உன் மனதில் நீ சொன்ன அந்த விஷயத்தை கேட்டுதான் இப்பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கையில் சத்தமில்லாமல் முழுமையாக நுழைந்து விட்டேன். நீ அழுததை பார்த்ததால் இப்பொழுது உனக்காக வந்திருக்கின்றேன். உன் மனதின் அதிர்வுகள் எனக்கு கேட்டதால் என் குழந்தைக்கு என்ன ஆயிற்றோ, என்ன கஷ்டத்தை அனுபவிக்கின்றதோ, மனவேதனையோடு இருக்கின்றதோ அத்தனையையும் போக்கி இன்பத்தை காண்பிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நீ மனதில் பேசும் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் என்னுடைய பதிலின் குரல் உன் மனதில் கேட்க வேண்டுமானால் உன் மனம் எப்பொழுதும் அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இத்தனை தடுமாற்றங்கள் இருக்கையில் உன் கரத்தை பிடித்து அந்த தடுமாற்றத்திலிருந்து காப்பாற்றி நிமிர்ந்த தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு நான் நடக்கச் செய்திடுவேன். நீ பேசாத கண்ணீரையும் நான் கேட்டவன். உன்னில் ஒளிந்திருக்கும் அந்த நம்பிக்கையை தூண்ட போகின்றது என்னுடைய இந்த வருகைதான். உன் வீட்டை விட்டு நான் எப்பொழுதும் சென்றதில்லை. நீ எப்பொழுது தவிக்க தொடங்கினாயோ அப்பொழுதே உன்னுடைய வீட்டிற்குள்ளே நான் வந்து அமர்ந்து விட்டேன். உனக்குள் ஒளிந்திருக்கும் அந்த வெளிச்சத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கத்தான் இப்பொழுது மீண்டும் வந்தேன். உன் வலிகளை நான் சுமப்பதற்காக வந்துள்ளேன். நீ சிரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மனதின் ஆசை. எங்கேயும் வழியே இல்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான அற்புத வழியை அழகாக உருவாக்கி நான் காண்பிப்பேன். உன் மன பயத்தை நான் அகற்றுவேன். என் வருகை இத்தனையையும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது செய்ய தொடங்கிவிடும். உன் கண்களில் பூத்திருக்கின்ற அந்த கனவுகளை பார்த்து அந்த கனவுகளை நிறைவேற்றி ஆக வேண்டும். உன் மனம் இத்தனை வேதனைக்கு உள்ளாகி இருக்கின்றது. அந்த வேதனை அகற்றும் வகையில் உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்ய வேண்டும். நான் நீ என் மேல் விட்ட அந்த நம்பிக்கையை நான் உன்மேல் வைத்து இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். மீண்டும் அந்த நம்பிக்கை உன் மனதில் பூக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதிக ஆழத்தோடு, அதிக பக்தியோடு, முன்பில்லாததை விட அதிகமான நம்பிக்கையோடு இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் சேர்ந்தே பூவும் மலரப் போகின்றது. நீ வேண்டாம் என்றாலும் நான் உன் முன்னால் வந்து நிற்பேன். நான் தான் சாயி. என் ஆசீர்வாத கரங்கள் எப்பொழுதும் உன்னை நோக்கி இருக்கும். அப்பா, உன்னை வணங்க ஆரம்பித்ததிலிருந்தே அதிக சோதனைகளை சந்திக்கின்றேனே என்று உன் மனம் எதிர்மறையாக சிந்திக்க தொடங்கும் பொழுது அந்த கணத்தில் என்னுடைய மனம் ஆடிவிடுகின்றது. என் குழந்தையாகிய நீ இத்தனை கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் இருந்தால், எத்தனை கஷ்டங்கள் இருந்தால் நீ இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிர முடியும் என்று நான் புரிந்து கொள்கின்றேன். என்னால் நீ கைவிடப்பட மாட்டாய். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருப்பேன். உன் கஷ்டங்களை போக்க வேண்டும் என்று நான் என்றோ முடிவெடுத்து விட்டேன். அதற்கான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்கள் தான் இது. அதனால்தான் கடினங்கள் உனக்கு அதிகமாக தெரிகின்றது. ஆனால் இப்பொழுது அந்த கடின காலம் முடிந்து, சோதனை காலம் முடிந்து, உன் வாழ்விற்கான அதிர்ஷ்ட காலம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. உன் வீட்டில் நான் காலடி எடுத்து வைத்து விட்டேன். சுவடுகள் பதிய போகின்றது. என்னுடைய வருகை உனக்கான அதிர்ஷ்ட நேரமாக ஆரம்பித்திருக்கின்றது. உன்னால் பார்க்க முடியாத நன்மைகளை எல்லாம் இனி நீ பார்ப்பாய். இது நாள் வரை நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்காமல் இருந்தது. இனிமேல் அது பரிபூரண என் ஆசீர்வாதத்தோடு அழகாக நடக்கும். நீ பார்த்து வியப்படையக்கூடிய அளவிற்கு நன்மைகள் எல்லாம் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.